விஜய் வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு இல்லையா? அவருடைய அரசியல் வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
போயின்னு போயின்னு தான் இருக்கும். நாங்கள் கஷ்டப்பட்டுன்னு தான் சார் இருக்கிறோம்.
கஷ்டப்படுறீங்களா?
ஆமாம் சார்.
இப்போ 2026ல வந்து அவர் ஆட்சி பிடிக்க முடியுமா?
அது எனக்கு தெரியல சார்.
விஜயோட அரசியல் வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க? அவர் பேசுறதெல்லாம்
நான் அதுக்கு வரலண்ணா, நான் வரல அதுக்கு.
அவர் ஓட்டு கூட போடுவீங்களா? விஜய்க்கு ஓட்டுலாம் போடுவீங்களா?
அது அப்போ பார்க்கலாண்ணா.
இப்போ 2026ல அவர் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அது தெரிலண்ணா.
விஜயோட அரசியலை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? அவருக்கு பேசுறதுக்கு எல்லாம்
சார், நான் அவர் அரசியலை பற்றி நான் பேச வரல இதில். வேண்டாம் சார் அது.
இல்லைங்களா?
Sir, sorry sir.
Vijay வந்து அரசியலை பத்தி எப்படி நீங்க பாக்குறீங்க? அவருக்கு பேசுறதெல்லாம்
அது நமக்கு தேவையில்லாத விஷயம் சார். அரசியல் எப்படின்னா, இப்போ நான் ஆட்டோ ஓட்டுறேன்.
இல்ல, அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு இல்லையா?
என் பக்கத்து வீட்டுக்காரர் திடீர்னு ஒரு பெயிண்ட் வேலை பார்த்துட்டு இருப்பார். அவர் ஏதோ ஒரு வேலை பார்த்துட்டு இருப்பார். டக்குன்னு ஒரு ஆட்டோ ஓட்ட வர்றாரு. அதனால என்னோட கருத்து அதை மாதிரி அது ஒரு இது.
2026ல அவர் ஆட்சி பிடிக்க முடியுமா?
அதெல்லாம் நமக்கு தெரியாது சார். அது ஆண்டவன் தான் நான் முடிவு பண்ணணும். நான் ஓட்டு போடுறேன், அவ்வளோதான். எனக்கு எந்த அரசாங்கம் தேவையோ அந்த அரசாங்கத்தை வலியுறுத்தி நான் ஓட்டு போடுறேன். ஒரு ஒரு எலெக்ஷன்லேயும் என் மக்களுக்கு எந்த அரசாங்கம் நல்லது பண்ணுதோ அந்த அரசாங்கத்தை நோக்கி தான் நான் வலியுறுத்துறோம். இப்போ இந்த அரசாங்கத்துக்கு 5 வருஷம் கொடுத்துருக்கோம். இந்த அரசாங்கம் வழி நடத்திட்டு இருக்காங்க. இதே அரசாங்கம் இதே மாதிரி கரெக்டான முறையில் எல்லாமே போச்சுன்னா அடுத்து இந்த அரசாங்கம் தான் வரப்போகுது. இவங்க தான் ஆட்சி வரக்க போகிறாங்க. யார் மக்களுக்கு நல்லது பண்ணாலும் மக்கள் தூக்கி போட மாட்டாங்க. கண்டிப்பாக மக்களுக்கு நல்லது பண்ணுறவங்கள தான் மக்கள் தேர்ந்தெடுப்பாங்க.